ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி ஈவன்கிற அண்ணனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஈவன் அப்படிங்கிற அண்ணனுக்கு ஸ்கேட்டிங் விளாடுறது ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஸ்கேட் ஏரியாவில் போய் எப்போவுமே ஸ்கேட்டிங் விளையாடுவாங்க. அந்த அண்ணனுக்கு சின்ன வயசுலேருந்தே ஸ்கேட்டிங் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்போவுமே ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அண்ணன் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஸ்கேட்டிங் விளையாண்டுட்டே இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது தான் அவங்க ஸ்கேட் ஏரியாவில் ஒரு அண்ணன், அதாவது வீல் சேரில் வந்து இருந்தாங்க. ஸோ இதை பார்த்த அவங்க எல்லாருக்கும், இவனுக்கு இங்கே என்ன வேலை, இவன் எதுக்கு இங்கே வரான், இவனுக்கு கால் இல்லை, இவனால் விளையாடவும் முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த அண்ணனை பார்த்து கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த உடனே அங்கே இருக்கிற ஈவனுக்கு எதுக்கு இவங்க எல்லாரும் இந்த அண்ணனை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிந்தனை. அவங்க ஃப்ரெண்ட்ஸும் என்ன பண்ணுறாங்க, ஆமாம் இவனுக்கு என்ன வேலை, இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து அவனை கிண்டல் பண்ணி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது இந்த ஸ்கேட்டிங் விளையாண்டுட்டு இருக்கிறவங்களும் இந்த தம்பி எதுக்கு இங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அந்த அண்ணனை பார்த்து கிண்டல் பண்ணுறதை பார்த்தோன்னே அந்த அண்ணனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிட்டு, அதனால் அந்த அண்ணன் என்ன பண்ணிட்டாங்கன்னா தன்னுடைய மனசுலேருந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அழுதுட்டு சரி நம்ம இங்கே இருக்கக்கூடாது, இங்கேருந்து வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு அம்மாவை பார்க்க போனாங்க. அந்த அம்மாட்ட சொல்கிறாங்க, அம்மா எல்லாரும் என்னை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க, எனக்கு ஸ்கேட்டிங் விளையாடுறது எவ்வளோ பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கவலை எல்லாம் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா, நீ அழாத தம்பி, நீ சாப்பிடுன்னு சொல்லிட்டு அந்த அண்ணனுக்கு என்ன கொடுக்குறாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு நீ வா நம்ம வெளியே போவோம்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, வெளியே போகிறாங்க. கொஞ்ச நேரம் அந்த அம்மாட்ட அந்த அண்ணன் தன்னுடைய கவலைகளை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதை இந்த ஈவன் பார்க்கான், இந்த அண்ணன் எப்படி நம்ம அம்மாட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க, நம்ம அம்மாட்ட இவங்க பேசுகிறவங்களுக்கு இது என்ன அப்படின்னு கேட்காங்க. அந்த அண்ணன் அப்புறம் வெளியே போனதுக்கப்புறம் ஈவன் அவங்க அம்மாட்ட போய் கேட்குறான், அம்மா இந்த அண்ணன் எதுக்கு உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்கன்னு. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஈவன் நீ சின்ன பையனாக இருக்கும்போது உன்னை ஸ்கேட்டிங் விளையாடுறதுக்கு நான் எப்போவுமே கூட்டிகிட்டு போவேன், நீ அங்கே இருக்கக்கூடிய பனியில் நல்லா இறங்கி விளையாடுவ, அப்புறம் அங்கே இங்கேன்னு துள்ளி விளையாண்டுட்டு இருப்ப. இப்படி விளையாண்டுட்டு இருக்கும்போது உனக்கு அந்த பனியில் உனக்கு பழக்க வைக்கேன், அதாவது நீ அப்படி எப்பவும் பனிக்குள்ளே இருந்தால் தான் உனக்கு ஸ்கேட்டிங்கில் விளையாட இன்ட்ரெஸ்ட் வரும்னு சொல்லிட்டு உன்னை டெய்லி நான் என்ன பண்ணிடுவேன், ஸ்கேட்டிங் விளையாடுற இடத்துக்கு கூப்பிட்டு போயிடுவேன். இப்படி நீ ஒரு நாள் விளையாண்டுட்டு இருக்கும்போது என்ன பண்ணிட்டேன்னா அந்த பனிக்குள்ளே மாட்டிட்டேன், அந்த ஸ்கேட்டிங் ஏரியாக்குள்ளே மாட்டிட்டேன். அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஹெல்ப் ஹெல்ப்பாக எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டேன். ஆனால் அங்கே இருக்கிறவங்க யாருமே எனக்கு உதவி செய்ய முன் வரலை. நான் என்ன பண்ணுறது, என் பையன் இந்த பனிக்குள்ளே மாட்டிக்கிட்டானே, இதுக்குள்ளே இருந்தால் கை காலெல்லாம் உறைஞ்சி விரைச்சிருமே, நம்ம இறந்து போயிடுவோமேன்னு இருக்கிற தருவாயில் அங்கேருந்து நான் அழுதுட்டு இருக்கும்போது தான் ஒரு தம்பி ஓடி வந்து தன்னை உயிர் தன்னுடைய உயிரை கூட பொருட்படுத்தாமல் அந்த பனிக்குள்ளே குதிச்சு உன்னை எனக்கு காப்பாற்றி தந்தான். அதுக்கப்புறம் அந்த தம்பி அந்த பனிக்குள்ளே மாட்டிக்கிட்டான். அங்கே இருக்கிறவங்க எல்லாம் திரும்ப எமர்ஜென்சிக்கு கால் பண்ணி ஆம்புலன்ஸ் வர சொல்லி அவனை ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ணாங்க. ஹாஸ்பிட்டலில் அங்கே போனதுக்கப்புறம் அவனுக்கு சீவியர் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவனுக்கே தெரிஞ்சது, அந்த பனிக்குள்ளே ரொம்ப நேரம் இருந்ததுனால அவனோட உடம்பு பேரலைஸ்ட் ஆகிட்டு தன்னுடைய வாழ்க்கையை குறித்து அந்த தம்பிக்கு ரொம்ப ஒரு கவலை வந்துச்சு. இனி நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய வாழ்க்கை எதை நோக்கி இருக்க போகுது, இனி எனக்கு யார் இருக்கா, என்ன உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா இருக்கிற நிலமையில தான் நான் அந்த தம்பியை பார்த்தேன். தம்பி, நீ நீ கவலைப்படாத, உனக்காக நான் இருக்கேன், நான் உன்னை பார்த்துக்கிடுறேன், உனக்கு எதுவும் மன கவலைன்னா என்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு சொன்னேன். அதே போல் தான் அந்த தம்பி ரொம்ப நாளுக்கு அப்புறம் என்னை வந்து பார்த்தான். இவன் நீ எதுவும் பண்ணினியா அப்படின்ட்டு அவங்க அம்மாட்ட கேட்கும்போது ஈவன் தன் நடந்தது எல்லாத்தையும் அவன் அவங்க அம்மாட்ட சொல்கிறான். அவங்க அம்மா, நீ அவன்கிட்ட அந்த அண்ணன்ட்ட போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு சொன்னாங்க. ஈவனும் தன் தவறை உணர்ஞ்சி அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்டான். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாமளும் இப்படி தான் சிலர் தப்பு பண்ணிடுறோம், திரும்ப அவங்க கிட்ட போய் எப்படி பேசன்னு தெரியாமல் இருப்போம். அப்படி யாரையாவது பார்த்து கிண்டல் பண்ணியிருந்தோம்னா அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்போம். ஏசப்பா இதை தான் விரும்புகிறாங்க.